Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
புது DGP யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு ரேஸ் பட்டியல்லாம் பரபரப்பாக பேப்பரில், வார பத்திரிகையெல்லாம் வந்துகிட்டு இருக்குது, சோஷியல் மீடியாக்கள்லேயும் வந்துட்டு இருக்கு. ஆகஸ்ட் மாதம் சங்கர் ஜிவால் ஓய்வு பெறப் போகிறார் அப்படின்ற தகவல். ஆனால் திடீர்னு அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? இந்த மாதமே ஓய்வு பெறப் போவதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. யார் புது டிஜிபியாக வரப்போகிறாங்கன்னு பட்டியல் அதெல்லாம் யூபிஎஸ்சிக்கு அனுப்பிச்சிட்டாங்களா? அந்த கேடரில் இருக்கிறதுல யார் யார் இருக்காங்க?
தமிழ்நாடு காவல்துறையில் யார் DGP என்பது ஒரு பரபரப்பான விவாதம் தான். ஏன்னா தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக காவல்துறையினுடைய தலைமை அதிகாரியாக இருப்பவர் சங்கர் ஜிவால் ஐபிஎஸ். அவர் வந்து ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெறப் போகிறார். அதன் பிறகு யார் DGP என்ற விவாதம் வந்து கடுமையாக பேசப்பட்டு வருகிறது. இதில் என்ன விஷயம்னா, இந்தியா முழுமைக்குமே DGP போஸ்டிங்கில் சில வரைமுறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தலைமைச் செயலாளர் என்று வருகிற போது பதினஞ்சு பேர் பதினாறு பேர் இருப்பாங்க. அந்த அரசாங்கம் அவர்களுக்கு பிடித்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை, ஜூனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் அவருக்கு இணையாக எல்லாரையும் தலைமைச் செயலர் அந்தஸ்துக்கு கொண்டு வந்து அவரை போடலாம். ஆனால் காவல்துறையில் அப்படி இல்லை. இது பெரிய சிக்கல் வந்துடுச்சு. ஏன்னா சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகிற முக்கிய பொறுப்பு வந்து போலீஸு தான் இருக்குது. ஸோ தலைமைச் செயலாளர் நியமிக்கிற பிரச்சனை வந்து பெருசாக எடுபடலை இந்தியா முழுக்க. ஆனால் காவல்துறையில் DGP என்பது ரொம்ப சிக்கலான விஷயமாக போய்விட்டு அதுக்கு சில ரூலிங்ஸ்லாம் போட்டாங்க. அந்த வகையில் வந்து DGP என்பவர் குறைந்தபட்சம் ஆறு மாத காலம் அவருக்கு வந்து பணிக்காலம் இருந்தால்தான் அவர் டிஜிபியாக போடணும். ஒரு முறை டிஜிபியாக போட்டால் அந்த DGP பதவிக்கு கொண்டு வந்தால் அவர் இரண்டு வருடத்திற்கு தொந்தரவு செய்யக்கூடாது, டிரான்ஸ்ஃபர் செய்யக்கூடாது, அவரே சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருக்க வேண்டும். இப்படிலாம் சுப்ரீம் கோர்ட் ரூலிங் போட்டாங்க. அதை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. அதில் வந்து முதல் பயனாளி என்று பார்த்தால் ராமானுஜம். அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது அந்த பதவி இரண்டு வருட காலம், குறுகிய காலத்தில் ஓய்வு பெறுவதாக இருந்தாலும் அவர் DGP இன்டெலிஜென்ஸாக வச்சுக்கிட்டே அவர் கொஞ்ச நாள் சட்டம் ஒழுங்கு கவனிச்சார். அந்த சட்டம் ஒழுங்கு டிஜிபின்னு வரும்போது அவரை பணியமர்த்தி இரண்டு வருடத்திற்கு டிஜிபியாக இருந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு வருஷ என்ஜாய்மெண்ட் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் யார் புதிய DGP என்ற விவாதத்தில் ஃபஸ்ட்டு டாப் த்ரீயில் சீமா அகர்வால் ஐபிஎஸ், இப்போது ஃபயர் சர்வீஸ் டிஜிபியாக இருக்காங்க. அதன் பிறகு வந்து ராஜீவ்குமார் ஐபிஎஸ், அடுத்து சந்தீப் ராய் ரத்தோர், ஏற்கனவே சிட்டி போலீஸ் கமிஷனராக இருந்தார், அவர் தமிழ்நாடு போலீஸ் அகாடமியோட டிஜிபியாக இருக்கார். இந்த மூணு பேர் தான் டாப் த்ரீ இருக்காங்க. ஆனால் யூபிஎஸ்சிக்கு அனுப்பி அவங்க ஒரு லிஸ்ட் அனுப்புவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் யாரெல்லாம் டிஜிபியோ அவங்கள அனுப்பலாம். ஆறு மாதம் எலிஜிபிளோடு இருக்கிற ஒரு பட்டியலை அனுப்பலாம். ஏன்னா பத்து பதிமூணு DGP இருக்காங்க.
பட்டியலில் எத்தனை பேர் இருக்கணும்னு கணக்கு இருக்குதா? அது
அதில் ஆறு மாத காலத்திற்கு இருக்கிற ஒரு DGP பட்டியல் அனுப்பிச்சாங்கன்னா ஒன்பது பேர் கொண்ட பட்டியல் இருக்கிறது. அதில் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் அதில் பார்த்தீங்கன்னா சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர், அபய்குமார் சிங், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், வெங்கட்ராமன், வினித் வாங்கடே, சஞ்சய் மாத்தூர், இந்த ஒன்பது பேரை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு த்ரீ தான் அவங்க அனுப்புவாங்க. இந்த யூபிஎஸ்சி இந்த லிஸ்ட் அனுப்புவாங்க. யூபிஎஸ்சிக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அனுப்புகிறாங்கல்ல, திரும்பி மூணு பேரில் மட்டும்தான் ஒருவரை தேர்ந்தெடுத்து டிஜிபியாக போடணும். இது ரூலிங்ஸ். ஆனால் நீங்கள் யூபிஎஸ்சிக்கு அனுப்பாமலே தமிழ்நாடு அரசு முடிவு செய்யலாம், மாநில அரசு முடிவு செய்யலாம். அது ஒரு கேம், அது விட்டுருவோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்து கொண்டிருக்கிற சங்கர் ஜிவால் அவர்கள் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ஓய்வு பெற போகிறார். அதன் பிறகு அதுக்குள்ளே இந்த ஒரு மாதம் லிஸ்ட்டு போயிடும், அதுக்குள்ளே வந்துடும், டிசைட் பண்ணிப்பாங்க. ஆனால் திடீரென்று இரண்டு நாட்களாக ஒரு வதந்தி பரவி கொண்டிருக்கிறது. என்னென்னா, இப்போது ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெறப்போகிற சங்கர் ஜிவால் அவர்கள் ஜூலை மாதம் முப்பத்தொன்னாம் தேதியே ஓய்வு பெறப்போகிறார். அதாவது விஆர்எஸ் வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் வாங்க போகிறார். அவருக்கு பதிலாக அபய்குமார் சிங், அவர் எங்கே இருக்காருன்னா விஜிலன்ஸ் டிஜிபியாக இருக்கார், director vigilance and anti corruption, அவரை கொண்டு வர போகிறாருன்னு ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அவர் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கூட இல்லை. இப்போ ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெற்றால், யார் சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் மாதம் ஓய்வு பெற்றால் அதுலேருந்து ஆறு மாதம் கணக்கு போட்டிங்கன்னா அபய்குமார் சிங் ஆறு மாதம் எலிஜிபிள் வராது. ஏனென்றால் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த ஐந்து மாதத்தில் அவர் ரிட்டையர் ஆவார். ஜனவரி மூணாம் தேதி அவர் ரிட்டையர்மெண்ட். ஸோ ஆறு மாத எலிஜிபிலிட்டி இருக்கணுன்ற அந்த கேட்டகரியில் அபய்குமார் சிங் வரவில்லை. ஸோ இப்போ ஏன் அபய்குமார் சிங்கை கொண்டு வர போகிறாங்க? ஏன் சங்கர் ஜிவால் இந்த மாதத்துடன் ஓய்வு பெற வேண்டும்? புரியாத புதிர்.
ஓய்வு பெற வேண்டும்னா சங்கர் ஜிவால் முடிவு செய்து போகிறாரா இல்லை?
இதில் என்ன குழப்பம்னே தெரியல. இப்போ வந்து சங்கர் ஜிவால் ஐபிஎஸ், அவர் தான் ஹெச்எஃப்ஓன்னு சொல்கிறாங்க, head of the police department. அவர் வந்து டிஎம்கேல குட் புக்கில் இருக்கார், சிஎம் கிட்ட குட் புக்கில் இருக்கார். அதனால தான் சிட்டி போலீஸ் கமிஷனராக இருந்தார். அந்த கமிஷனர் பதவியிலேருந்து DGP ரேஸ் வந்தவுடனே அங்கிருந்து டிஜிபியாக வந்து விட்டார். ஸோ இப்போ இன்னும் முடிவதற்கு ஒரு மாதம் தான் இருக்கிறது. இப்போது நீங்கள் சில மாதங்களுக்கு முன்பு தலைமைச் செயலராக முருகானந்தம் வந்தார். அந்த முருகானந்தம் திடீரென்று தலைமை சிஎம் செக்ரட்டரி ஒன்றா இருந்தார்.
உதயச்சந்திரன் வந்து முதல்ல முதலமைச்சருடைய முதன்மை செயலாளர், செக்ரட்டரி ஒன். அந்த இடத்துக்கு வந்தவர் தான் முருகானந்தம், செக்ரட்டரி ஒன். திடீரென்று சிவதாஸ் மீனா ரிட்டையர் ஆவதற்கு ஒரு மாதம் முன்பாக அவர் அங்கிருந்து தூக்கி ரெரா சேர்மன் ஆக்கிட்டு அவரை சிஎஸ் ஆக்குறாங்க. அவருக்கு பதவிக்காலம் ரெண்டு மாதம் என்னவோ இருந்தது. அவர் இருந்துட்டு போயிருக்கலாம், அதன் பிறகு வந்திருக்கலாம். ஆனால் திடீரென்று முதலமைச்சர்கள் அமெரிக்கா பயணத்திற்கு முன்பாக முருகானந்தம் அந்த பதவியை கைப்பற்றி கொண்டார். இதெல்லாம் அதிகாரிகள் எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னு தெரில. ஒரு தலைமை பதவிக்கு வருகிற முக்கியமான பதவிகள் பார்த்திங்கன்னா தலைமைச் செயலாளரும் டிஜிபியும் தான். இது வந்து கட்சி தலைமை, ஆட்சி தலைமை தான் முடிவு செய்யும். ஆனால் அபய்குமார் சிங் விஜிலன்ஸ் கமிஷனராக இருக்கார். இந்த விஜிலன்ஸ் டைரக்டர்னால திமுக அரசாங்கத்துக்கு இது வரைக்கும் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, அவர் நேர்மையாக இருப்பார், எல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் அந்த இடத்துக்கு வந்தாலே ஆளுங்கட்சியுடைய மினிஸ்டர்ஸ் ஃபைல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் செஞ்சு கொடுத்தாரான்னு தெரில. அவருக்கு ஏன் இவ்வளோ சூப்பர் பவர்? அவர் ஏன் வந்து அடுத்த மாதம் ஓய்வு பெறுகிற சங்கர் ஜிவாலை ஒரு மாதம் முன்பாக அவர்கிட்ட விஆர்எஸ் வாங்கிட்டு இவர் அந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது புரியாத புதிர் தான்.
இல்லை நீ இல்லை இப்போ நீங்கள் தான் கட்சி தலைமை ஆட்சி தலைமை தான் முடிவு செய்யும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதோ கட்சி தலைமைக்கும் ஆட்சி தலைமைக்கும் அவர் வந்து குட் புக்கில் இருக்கிறாருன்றனால அவர் கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கலாம்.
இல்லை, திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கட்சி தலைமை ஆட்சி தலைமைனா, திமுக ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு வாக்கில் ராஜேந்திரன் ஒருத்தர் வந்து டிஜிபி ஆனார். தமிழ்நாடு போலீஸே கலங்கி போச்சு. அவர் பெயரே வந்து புளியங்குடி ராஜேந்திரன். அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸில் லாண்ட் ஆர்டரில் பெருசாக எங்கேயுமே பரபரப்பாக பேசப்பட்டுள்ள ராஜேந்திரன் பெயர் கொண்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் பலரும் இருக்கிறார்கள். நிறைய ராஜேந்திரன் இருப்பாங்க, ஏன்னா காமன் நேம் அது. ஆனால் இவர் வந்து தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனுடைய செக்யூரிட்டி விஜிலன்ஸ் ஆஃபீஸராக பத்து வருடம் இருந்து விட்டார். அதன் பிறகு டெப்டேஷன் சின்ன சின்ன போஸ்டில் இருந்தார். அவர் திமுக ஆட்சி வந்தவுடன் ஏடிஜிபி அட்மினாக இருக்கார். அவர் திடீரென்று டிஜிபியாக பதவி உயர்த்தப்பட்டார். பதவி உயர்த்தப்பட்டது மட்டுமல்ல, இரண்டு முறை எக்ஸ்டென்ஷன் வாங்கினார். தமிழ்நாட்டில் எனக்கு ஆல் இண்டியாலே சொல்ல தெரியல, மூன்று மூன்று மாதம் ஆறு மாதத்திற்கு எக்ஸ்டென்ஷன் வாங்கிய ஒரே அதிகாரி புளியங்குடி ராஜேந்திரன். அழகிரி சொல்லி தான் அவர் வந்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நேர்மையானவர், எந்தவித லஞ்ச லாவண்யத்துக்கோ அல்லது ஒரு கண்டாங்கிரஸ் அதிகாரி இந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படி பண்ணார், அந்த விஷயத்தில் அப்படி நடந்தான்னு சொல்லவே முடியாத அதிகாரி புளியங்குடி ராஜேந்திரன். அதுக்கப்புறம் அந்த புளியங்குடியாக ஃபேமஸ் ஆச்சு திருநெல்வேலி பக்கத்தில். அதனால் இப்படி ஒரு திமுக ஆட்சியில் தேர்வு செய்து வந்து கட்சி தலைமையாக தான் இருக்க முடியும். ஏன்னா அழகிரி சிபாரிசாக இருந்தாலும் கலைஞர் வந்து அதை பார்த்து சரியான அதிகாரி தான் போட்டுருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போது திடீரென்று அபய்குமார் சிங் வருவதற்கு காரணம் என்ன? ஏன் ஒரு மாதத்திற்கு முன்பாக ஜீவாலை வெளியே அனுப்பணும்? இது விஷயம் என்னென்னு விசாரித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இப்போ ஏடிஜிபி டேவிட்சன் சில விஷயங்களை தீர்மானிக்கிறார்.
யார் வர வேண்டும் யார் வரக்கூடாதுன்னு. இப்போது திருமதி சீமா அகர்வால் ஐபிஎஸ் அவர்கள் தீயணைப்புத்துறை இயக்குநராக இருக்கிறார். அவர் அங்கே கொண்டு வந்தால் ஏடிஜிபி லாண்டாடாக இருப்பதில் சிக்கல் இருக்குன்னு அவர் நினைக்கிறார். அடுத்து சாய்ஸ் ராஜீவ்குமார். ராஜீவ்குமார் வந்து திமுக தலைமையோ இல்லை ஆட்சி தலைமையோ தேர்ந்தெடுக்காது, ஏன்னா அவருக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறார்கள். நம்ம அப்படி சொல்லலை. காவல்துறையில் அவர் வந்து அந்த இடத்துக்கு வருவதற்கு அவர் சரியாக இருக்க மாட்டாருங்கிறாங்க. அதற்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிறது, மூணாவது இடத்துல இருக்கிறது சந்தீப் ராய் ரத்தோர். அவர் ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில் வந்த பிறகு ஆவடி கமிஷனராக இருந்தார், இங்கே சென்னை சிட்டி போலீஸ் கமிஷனராக இருந்தார். ஸோ சந்தீப் ராய் ரத்தோர் வருவதையும் தடுப்பதற்கு டேவிட்சன் முயற்சிக்கிறார். இது காவல்துறையில் பேசப்படுகிற செய்தி. சீமா அகர்வால் வருவதையும் டேவிட்சன் விரும்பவில்லை, சந்தீப் ராய் ரத்தோர் வருவதையும் டேவிட்சன் விரும்பவில்லை. இதற்கெல்லாம் ஒரு லாபி ஒர்க் பண்ணுது. இது கூட அவர் கூட சேர்ந்து இன்னும் சில அதிகாரிகள், உதயச்சந்திரன், முருகானந்தம், சிஎம் ஆஃபீஸில் இருக்கிற செக்ரட்டரி ஒன் உமாநாத், இவர்களெல்லாம் சேர்ந்து முடிவெடுப்பதாக ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது. சரி, அபய்குமார் சிங் வந்தால் மட்டும் திமுக அரசாங்கத்துக்கு என்ன நன்மை நீங்கள் கேட்கலாம். ஆனால் அங்கே தான் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த யூபிஎஸ்சி லிஸ்ட்டில் இவங்க அனுப்பிச்சு திரும்பி வருகிற லிஸ்ட்டில் இந்த மூணு பேரில் அவர் வரல, நாலாவது மனிதராக இருக்கணும். ஆனால் அவர் எலிஜிபிலிட்டி இல்லை. ஆனால் சங்கர் ஜிவாலை முன்கூட்டி அனுப்பிவிட்டால் யூபிஎஸ்சிக்கு இந்த லிஸ்ட்டை அனுப்பாமலே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நாங்கள் யூபிஎஸ்சிக்கு அனுப்பாமலே முடிவெடுத்து போஸ்டிங் போட்டுக்கொள்கிறோம், அவருக்கு ஆறு மாதம் எலிஜிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி, ஏன்னா கோர்ட்டுக்காரனா போயிட்டாங்கன்னா சிக்கல் வரும்னு சொல்லி அவரை போடலாம். இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார் என்று பார்த்தால் துணை முதலமைச்சர் உதயநிதியினுடைய நெருங்கிய நண்பராக இருக்கிற ரத்தீஷ். ரத்தீஷ் தான் இவருக்கான ரேஸில் சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க போலீஸில். அவருக்கு என்ன ஆதாயம், ஏன் அப்படி பண்ணுறாருன்ற விசாரித்து பார்த்தால் அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குது.
இல்லை, உதயநிதி கூட இருக்கிறவர் வந்து DGP முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரம் செல்வாக்கு படைத்தவராக இருக்கிறாரா?
ஆமாம், இப்போ இந்த இடி விவகாரம் ரைடுலாம் வந்து கொஞ்ச நாள் காணாமல் போயிட்டார், துபாய் போய் தங்கிட்டார். இப்போ தான் ஒரு இருபது நாள் முன்னாடி தான் வந்திருக்கார், இவ்வளோ நாள் இல்லை, அவர் போயிட்டார். இந்த ஆகாஷ் விவகாரத்தில் இன்னொரு இந்த சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் விவகாரத்தில் இடி அவமானப்பட்டது. அவருக்கு வந்து தேவையில்லாமல் அவங்க வீட்டுக்கு போய் சீல் வச்சாங்க. அதுக்கு எதுக்கு போனீங்க, நான் கோர்ட்டு ஆவணம் கேட்டுக்கும் போது ஆவணம் கேட்டால் கொடுக்கல, அது அசிங்கப்பட்டாங்க இடி. அதே மாதிரியான இடி ரைடு அவங்க போச்சு. அப்போ தப்பிச்சு ஓடி போனவர் தான் ரத்தீஷ். இந்த ரத்தீஷ் வந்து ஆரம்ப காலத்தில் பல சர்ச்சைகளுக்கு பரபரப்புக்கு ஆளானவர் தான் அவர். ஆனால் இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இவர் ரத்தீஷ் வந்து இந்த முடிவு எடுக்கிறார் நீங்கள் கேட்டீங்களா? சங்கர் ஜிவால் அவர்களை டிஜிபியாக கொண்டு வந்தது அவருடைய மாப்பிள்ளை. யார்? சிஎம்முடைய மாப்பிள்ளை சபரீசன் கொண்டு வந்தார் அப்படி ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆக்சுவலாக அப்படி இல்லை. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் இவர் ஐஜி இன்டெலிஜென்ஸாக இருந்தார். ஸோ அதிமுக வந்த பிறகு பத்தாண்டு காலம் சங்கர் ஜிவாலுக்கு போஸ்டிங் கொடுக்கப்படவில்லை. அவர் ஆவின் விஜிலன்ஸில் இருந்தார், எஸ்டிஎஃப்ல இருந்தார். பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்டதால் திமுக ஆட்சி வந்ததும் கமிஷனராக வந்தார், டிஜிபி கொடுத்தார். ஆனால் என்ன பேர் வருதுன்னா, மாப்பிள்ளையின் சிபாரிசின் பேரில், சபரிசின் சிபாரிசின் பேரில் சங்கர் ஜிவால் கமிஷனர் டிஜிபியாக வந்தார் அப்படின்னு வருது. ஸோ என்னென்னா, இப்போ என்னோட டேர்ன், ரத்தீஷ் சொல்கிறாரு, இப்போ இது என்னோட டேர்ன். அங்கே இருக்கிற மாப்பிள்ளை, அதாவது மாப்பிள்ளைக்கும் மகனுக்கும் ரெண்டு முகாமாக தனியாக செயல்படுகிறது. இரண்டு பேரும் வந்து ஒன்றிணையவில்லை, தனித்தனி முகாம்களாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த இடத்துல துணை முதலமைச்சர் உதயநிதியுடைய நெருங்கிய நண்பராக ரத்தீஷ் என்ன பண்ணுறாரு, போன சான்ஸ் மாப்பிள்ளை மாப்பிள்ளையோட சர்க்கிள் சொல்லி டிஜிபி வந்தாருன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த முறை டேக் நான் எடுத்துக்கிறேன், இந்த முறை கால் என்னோட கால் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி இவரை கொண்டு வருவதாக பட்டவர்த்தனமாக சொல்கிறாங்க. இது வந்து நல்லதா கெட்டதா இல்லை, இது மிகப்பெரிய சிக்கல். காரணம், ரத்தீஷுடைய சொந்த அண்ணன் சர்வேஸ் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டில் இருக்கார், இளம் ஐபிஎஸ் அதிகாரி. ரத்தீஷால் சர்வேஸுக்கு பல சிக்கல் வரலாம். காரணம், இப்போ நீங்கள் இவர் தான் டிஜிபி கொண்டு வந்தார்னா எல்லா டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங்கும் இவர்கிட்ட போய் நிற்கும். இது தமிழ்நாடு அரசாங்கம் இன்னும் பத்து மாத காலம்தான் இருக்குது இந்த ஆட்சிக்கு. அதுக்கப்புறம் தேர்தல் வரப்போகிறது, கூட்டணி பலமாகிறது, ஆட்சிக்கு வரலாம். ஆனால் இந்த பத்து மாத காலத்தில் காவல்துறைக்கு இவ்வளோ ஒரு நெருக்கடியை ரத்தீஷ் மூலமாக வந்தால் அது ஆட்சிக்கு அசிங்கம், கட்சி தலைமைக்கு அசிங்கம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரமாதமான ஒரு பதவி அது டிஜி லாண்ட் ஆர்டர். ஒரு டிஜிபி லாண்ட் ஆர்டர் பதவியை கட்சி தலைமை, ஆட்சி தலைமை எப்படி தீர்மானிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ரத்தீஷ் தீர்மானிக்கிறார் என்றால் அதை போல ஒரு கொடுமை உலகத்தில் எதுவுமே இல்லை.
நீங்களே வந்து சொல்கிறீங்க, யூபிஎஸ்சிக்கு போகாமல் ஒரு பைபாஸ் பண்ணி போகக்கூடிய ரூட்டு தான் இந்த விஆர்எஸ் மூலியமாக போகிறது. அது தலைமைச் செயலாளருக்கும் நடந்திருக்குன்றாங்க. அப்படி அபய்குமார் சிங் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவருக்கு ஒரு ஐந்து மாதம் ஆகிடுது, இன்னும் ஒரு மாதம் கூடுதலாக முன்னாடி போனால் அந்த டிஜிபியோட போவார் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் கூட, இல்லை அபய்குமார் சிங்கை ஒரு கௌரவிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் கூட இது இருக்கலாம். ஒருவேளை அவர் ரத்தீஸுக்கு தெரிந்தவர் என்ற காரணத்தினாலே அது வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இல்லை, நியாயமான கேள்வி. ரத்தீஷ் சொல்வதனால் அபய்குமார் சிங் பதவி கிடைக்கிறது, நான் அப்படி கூட பார்க்கல. சரி, திமுக தலைமையே விரும்புகிறது அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு மூணு பேர் லிஸ்ட்டில் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் as per rules, as per regulations பார்த்தீங்கன்னா சீமா அகர்வால், ராஜீவ்குமார், அடுத்து சந்தீப் ராய்த்தோர், இந்த மூணு பேர் யாருக்கா கொடுக்கலாமே. ஜூலை மாதம் ரிட்டையர் ஆனால் தான் அபய்குமார் சிங்க்கு இந்த பதவி கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் சங்கர் ஜிவால் வெளியே போனால் இந்த பதவி கிடைக்காதே.
இல்லை, ஒருவேளை எலெக்ஷன்லாம் வருது, நமக்கான நபராக அபய்குமார் சிங் இருப்பார், இல்லை அவர் கரெக்டாக வேலை செய்வார், இல்லை சட்டம் ஒழுங்கு பராமரிப்பார். ஏன்னா இப்போ இருக்கிற பிரச்சனையே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது இதையெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு ஒருத்தரை அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
நான் ஒரு அஞ்சாறு அதிகாரிகிட்ட இந்த கேள்வி கேட்டேன். ஏன்னா நான் வந்து கிரைம் பீட் பார்த்த நிருபர் என்ற அடிப்படையில் பல போலீஸ் அதிகாரிகளுடன் விவாதித்தேன். என்னென்னா, சார் அபய்குமார் சிங் என்று சொன்னவுடன் உங்களுக்கு காவல்துறையில் அவர் செய்த நன்மை அல்லது அவரால் ஒரு ஒரு பெரிய விஷயத்தை முடித்து கொடுத்தார், ஒரு பெரிய கலவரத்தை அடக்கினார், அல்லது ஒரு பெரிய யாருமே செய்ய முடியாத சாதனை செய்து விட்டார் அப்படிதான் நினைவுக்கு வருதுன்னு ஒரு ஐந்தாறு அதிகாரிகிட்ட பேசினேன். சர்விங்கில் இருக்கிற அதிகாரிகிட்ட பேசினேன், ரிட்டையர் ஆஃபீஸர்கிட்டையும் பேசினேன். ஒருத்தர் கூட டக்குன்னு அபய்குமார் சிங்கால் இந்த நன்மை நடந்ததுன்னு ஒருத்தரால் கூட சொல்ல. இன்னும் நான் டீப்பாக போய் கேட்டேன், சார் அது எப்படி சார் ஒரு போலீஸ் ஆஃபீஸரு எப்படின்னு. அதாவது இப்போது திமுக அரசாங்கத்தில் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குன்னு நான் இப்போ முக்கியமாக ஒன்று சொல்லிவிட்டு அபய்குமார் சிங்க்கு ரீசனும் சொல்கிறேன். சுனில்குமார் ஐபிஎஸ் அப்படின்னு ஒருத்தர், யூஎஸ்ஆர்பி என்று சொல்லப்படுகிற சீருடை பணியாளர் தேர்வாணையம், அதாவது காவலர்கள், தீயணைப்புத்துறை, இவர்களெல்லாம் தேர்வு செய்கிற அந்த தேர்வாணையத்தின் அதிகாரியாக இருக்கிறார். ரிட்டையர் ஆன பிறகு வாங்குறார். உலகத்தில் மிகப்பெரிய கொடுமை எந்த ஆட்சியில் நடக்கலை. நான் திமுக அரசாங்கத்தை பல முறை ஆதரித்திருக்கிறேன், பல முறை எதிர்த்து பேசியிருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு கொடுமை தமிழ்நாடு காவல்துறை நடந்ததே கிடையாது. அவருக்கு வந்து இந்த போஸ்டிங் கொடுக்குறாங்க. ரிட்டையர் ஆனவருக்கு போஸ்ட் கொடுக்கலாம். அது ஒரு தேர்வாணையத்தில் ஒரு ஏதோ ஒரு ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டையை பயன்படுத்தி வந்து விட்டார். இன்றைக்கு வரை யூஎஸ்ஆர்பியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த யூஎஸ்ஆர்பி பிரச்சனை தீர்ப்பதற்கு சுனில்குமார் கிள்ளி போட்ட ஒரு துரும்பு கூட கிடையாது. அத்தனை ஓட்டைகள் உடசல்கள் அதிமுக சும்மா விட போகிறதில்ல. எஸ்ஐ எக்ஸாம் இன்னும் ரிசல்ட் வரல, இன்னொரு புது எஸ்ஐ எக்ஸாம் நடத்த விடாமல் தடுக்கிறாங்க. அடுத்து கான்ஸ்டபிள் அறிவிப்பு இன்னும் வராமல் இருக்குது. இது சுனில்குமார் விவகாரம். இது அடுத்து அவர் என்ன திமுக ஆட்சிக்கு செய்தார்? ஒன்றும் கிடையாது. அதிமுக ஆட்சியின் போது சட்டமன்றத்தில் ஒரு பெரிய கலாட்டா நடக்குது. உடனே வெளியே வந்து ரோடுக்கு உட்கார்றாங்க திமுக எம்எல்ஏக்கள். திமுக எம்எல்ஏக்களை கைது செய்து சிந்தாதிரிப்பேட்டை ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏ இருந்தாங்க. சரி, சாலை மறியல் செய்தவர்களை இங்கே அடைத்து வைத்திருப்ப தகவல் வந்து ஸ்டாலின் கிடைக்கிறது. அப்போ ஸ்டாலின் சாலை மறியல் இல்லை. இந்த கைது செய்யப்பட்ட எம்எல்ஏக்களை சிந்தாதிரிப்பேட்டையில் பார்ப்பதற்கு ஸ்டாலின் வருகிறார். ஸ்டாலின் வரும்போது ஃபுல்லாக போலீஸ் பந்தோபஸ்து போட்டு கேட்டை லாக் பண்ணுறாங்க. கேட்டை லாக் பண்ணிட்டு அங்கே பாதுகாப்பு பணியில் இருப்பவர் சுனில்குமார். ஏன்னா அவர் தான் சென்ட்ரல் சென்னை ஜாயின்ட் கமிஷனர், மத்திய சென்னை இணை கமிஷனர். ஸோ அவர் அங்கே இருக்கிறாரு. ஸ்டாலின் உள்ளே வருவதை இவர் தடுக்கிறார். அவருடைய சட்டை மேல் கை வைத்து விடுகிறார். உடனே சட்டையை பிடித்து இழுத்து விட்டார்னு பெரிய கோஷம். அதாவது மு க ஸ்டாலின் சட்டையை பிடித்து சுனில்குமார் இழுத்து விட்டார் அப்படின்னு இவரும் தள்ளுறார், சுனில்குமார் இவரும் தள்ளுறார், சுனில்குமார் ஸ்டாலின் தள்ளுகிறார். இந்த தள்ளு முள்ளுல அவர் வந்து போலீஸ் சட்டையை பிடித்து ஸ்டாலின் இழுத்து விட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு, சுனில்குமார் மு க ஸ்டாலின் சட்டையை இழுத்து விட்டார்னு ஒரு குற்றச்சாட்டு. உடனே ஜெயலலிதா அவர்கள், இப்போ அவர் வந்து சுனில்குமார் மத்திய சென்னையுடைய joint commissioner, central Chennai joint commissioner, என்ன பண்ணுறாரு? இதெல்லாம் நாங்கள் ஐ விட்னஸாக பார்க்குறோம். அப்புறம் தினமலர் நிருபர் நாங்கள் ஐ விட்னஸ் பார்க்குறோம். என்னென்ன எல்லா ஃபோட்டோகிராஃபரும் ரிப்போர்ட்டர்ஸ் இந்த பக்கம் நிற்கிறாங்க. இன்றைக்கும் அந்த காட்சி இருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் மு க ஸ்டாலின் உங்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார், உங்கள் சட்டையை பிடித்து இழுத்து கிழித்தார்னு ஒரு புகார் எழுதி கொடுங்கன்னு கேட்க வைக்கிறாங்க. இவர் புகார் தரல, என்ன தள்ளினார், இல்லைங்க உங்கள் சட்டையை பிடிச்சி இழுத்தாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்கல. உடனே அவர் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார். உடனே அதிமுக அரசாங்கம் மு க ஸ்டாலின் மீது புகார் கொடுப்பதற்கு சுனில்குமார் மறுத்தார் என்ற ஒரே ஒரு காரணத்தை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. இன்னைக்கு இன்ன வரைக்கும் அவர் ரிட்டையர் ஆன பிறகு பல போஸ்ட் அனுபவிக்கிறார். ரெரால இருந்தார், ரெரால இருந்து இப்போ இங்கே வந்து யூஎஸ்ஆர்பி சேர்மனாக இருக்கார். இது ஒரு கொடுமை. அடுத்து ஷக்கீல் அக்தர். ஷக்கீல் அக்தர் வந்து மதுரையில் ஒர்க் பண்ணார். இந்த கோவை பாம்பிளாஸ்ட் கேஸில் பக்ரீத் அலியை பிடிச்சார், நிறைய ஒர்க் பண்ணார். அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. இன்னும் வரை அவரால் தமிழில் பேச முடியவில்லை. இன்னும் வரை தமிழ்நாட்டில் பல அதிகாரிகளுக்கு தமிழ் வராது. சந்தீப் ராயத்தோர்லாம் வந்தால் நல்லா தமிழ் பேசுவார், பிரமாதம் தமிழ் பேசுவார். வட இந்திய அதிகாரி தான். இன்றைக்கி வட இந்திய அதிகாரியில் பல பேர் தமிழுக்கு ஏன் வரலன்னா, அவங்களுடைய எஸ்பிஆலாக இருந்த ஷக்கீல் அக்தர் தமிழ்நாட்டினுடைய இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இருக்கார், தகவல் ஆணைய கமிஷனராக ஷக்கீல் அக்தர் இருக்கார். அவர் தமிழை வந்து தொடர்ச்சியாக பேச முடியாது, வேகமாக பேச முடியாது. அவருக்கு பதவி கொடுத்து கௌரவிக்கிறாங்க. அதே கேட்டகரி தான் அபய்குமார் சிங். அவரால் தமிழில் தொடர்ச்சியாக பேச முடியாது. ரெண்டாவது ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்கிறேன். நெல்லை கமிஷனர் இவர் யார்? அபய்குமார் சிங் நெல்லை கமிஷனர். அங்கே பேட்டையில் ஒரு தர்காவில், பேட்டைன்றது ஒரு இடம் நெல்லையில், அந்த பேட்டைன்ற இடத்தில் ஒரு தர்காவில் இந்து முஸ்லீம் மக்களிடையே ஒரு சின்ன தகராறு ஏற்படுது. அந்த ஏரியாவில் ஸ்பாட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து கமிஷனர் வரணும்னு சொல்கிறாங்க. சார் வந்தால் நீங்கள் சால்வ் பண்ணிடலான்றாங்க, கொஞ்சம் வாங்கன்னு. ஏன்னா கமோஷன் வந்து ரெண்டு பக்கம் தள்ளுமுள்ளாகுது, தகராறு ஆகுது. உடனே இவர் அந்த இடத்துக்கே போக மறுக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சின்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாரு? சீட்லேருந்து எந்திரிக்கல. இன்டெலிஜென்ஸ்லேருந்து சொல்கிறாங்க உடனே போங்க, ஸ்பாட்டுக்கு போங்க, கலவரம் வெடிக்கும், நீங்கள் போங்கன்னு. அன்றைக்கு இருந்த ஏசிஐஎஸ், அவர் பேர் மறந்துட்டேன், ஏசிஐஎஸ் ஸ்பாட்டுக்கு போனார். ஏசிஐஎஸ் ஸ்பாட்டுக்கு போய் சால்வ் பண்ணிட்டு சார் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஸ்பாட்டுக்கே போகாத ஒரு கமிஷனர். நீங்கள் கேட்டிங்களே, ஒரு வேளை வந்தால் சிறப்பாக செயல்படுவார், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுவார்லாம் கேட்டிங்களே, அதுதான் பதில். அந்த ஒரு காரணத்துக்காக சீட்டை விட்டு எந்திரிக்கலன்ற காரணத்துக்காக மாற்றப்பட்டவர் தான், அங்கிருந்து மாற்றப்பட்டவர் தான் அபய்குமார் சிங். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கொண்டு வரலாம், ஆனால் யாரை கொண்டு வந்தால் சட்டம் ஒழுங்கு நல்லாயிருக்கும், தமிழ்நாட்டுக்கு நன்மை, ஓரளவுக்கு நீங்கள் ஆளுங்கட்சியும் பார்க்கணும். எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு ஃபேவராக இருக்கணும், தப்பு கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அதிகாரி கொண்டு வந்து நாளைக்கு கோர்ட்டு, நாளைக்கு பாருங்க அசம்பிளி நடக்க போகுது, கோர்ட்டு இருக்குது, மீடியா இருக்குது, இத்தனை வளையங்களுக்கு மத்தியில் தான் ஒரு ஒரு அதிகாரி பணியாற்றணும். ஏதாவது ஒரு சிக்கலை மாட்டினா நீங்கள் அன்றைக்கி போய் முட்டு கொடுத்து காப்பாற்ற முடியுமா?
இல்லை, இதெல்லாம் தாண்டி எலெக்ஷன் வேறு இருக்கனால தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக இதில் ஏதாவது பிரச்சனை கொண்டு வருவாங்களா? அப்போ அதெல்லாம் இப்போ இல்லை, தேர்தல் நெருக்கத்தில் இவரை கொண்டு வந்த முறையே கேள்விக்குறியாகுது அப்படின்ற மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா தேர்தல் ஆணையத்திலையும் போய் நிற்குங்கள்ல எதிர்கட்சிகளில்.
இல்லை, இப்போ இப்போ தேர் இல்லை ஒன்ஸு போஸ்டிங் போட்டால் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் வரும்போது தான் பிரச்சனை வரும், அதுக்கு முன்னாடி வராது. இப்போ இவர் போட்டுட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் யாரும் கோர்ட்டுக்கு போகிற வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏனென்றால் அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக பணியாற்றுவது கடினம். ஆனால் யாரும் கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க.
இல்லை, நான் தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் வரும்போது தான் நான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது அதில் அரசு கவனமாக இருக்கும்லன்றதுக்காக கேட்குறேன் நான்.
இல்லை, நீங்கள் தேர்தல் நேரத்தில், கலவர நேரத்தில் கண்டிப்பாக தேர்தல் நேரத்தில் இவர் இருந்தால் நிச்சயமாக மாற்றப்படுவார். ஏன்னா கண்டிப்பாக எதிர்கட்சிகள் புகார் கொடுக்கும், இவருக்கு வந்து எலிஜிபிலிட்டியே இல்லாமல் ஒரு பின்வாசல் வழியாக வந்து dgp இவர் வந்து இருந்து தேர்தல் நடத்தக்கூடாதுனாங்க. உடனே எப்போவுமே dgp மாற்றிட்டு தேர்தலுக்கு ஒரு பொறுப்பு dgp போடுவாங்க. அது பிரச்சனை இல்லை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உண்மையிலே சூப்பர் பவர், இவர் மிஸ் பண்ணக்கூடாது. அபய்குமார் சிங்கால் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையில் சிறப்பாக இருந்தது, நம்மளுடைய அமைச்சர்களுக்கான வழக்குகள்லாம் வந்து அப்படியே தூக்கி காலி பண்ணி கொடுத்துட்டாரு, இன்னும் பல சாதனை செய்தார், அவர் சட்டம் ஒழுங்குக்கு வந்தால் இதை விட சாதனையை செய்வார் அப்படிலாம் நினச்சி கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன். அப்படி நினச்சிங்கன்னா அதுக்கான தகுதிகள் அவர் இருக்கிறான்ற கேள்வி காவல்துறையில் எழுகிறதுன்னு சொல்கிறேன்.
நன்றி.
நன்றி.